தினகரன் ஜோதினி, அங்கியில் ஜோதினி, அனைத்திலும் ஜோதினி, எங்களுள் ஜோதினி, ஈஸ்வர ஜோதினி, கங்கிலா ஜோதினி, கற்பூர அனைத்தையும் தருபவளே, சரண் புக தகுந்தவளே, முக்கண்ணாளே, கௌரி நாராயணி உனக்கு நமஸ்காரம். திருவிளக்கு அகவல். விளக்கே திருவிளக்கே வாய் போற்றி, ஓதுவார் அகத்துறை ஒளியே போற்றி, ஓங்கார துள்ளொளி விளக்கே போற்றி, எல்லா உலகமும் ஆனாய் போற்றி, பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி, புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் போற்றி, செல்வாய செல்வம் தருவாய் போற்றி, பூங்கழல் விளக்கே போற்றி போற்றி, உலகம் ஓப்பர வாழ்வருள் போற்றி, உயிர்களின் பசிப்பிணி ஒளித்தருள் போற்றி, செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி, நல் அன்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி, மடமட உணர்னை விளக்கே போற்றி, உயிரனு வராய மங்களம் வேணு கிருஷ்ண மங்களம், சீதாராம மங்களம் ராதாகிருஷ்ண மங்களம், ராமகிருஷ்ண மங்களம் சாரதைக்கு மங்களம். ஓம் சுகப்பிரதாயை நமக. ஓம் சர்வேஸ்வரியை நமக. போட்டு குளம் போல எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். ஏற்றினேன் திருவிளக்கு எந்தன் குடி விளங்க மாளிகையில் ஜோதி உள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான். மாங்கல்ய பிச்சை மடி பிச்சை தாருமம்மா, சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாருமம்மா, பெட்டி நிறைய.